இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். குடித்து கொண்டிருக்கும் சிபி சுற்றாடலை விளங்கிக் கொள்ளாமல் தன்னையே வதைத்து கொண்டிருப்பது ஏன்? வாழ்க்கையில் நட்பு என்பது காலத்தின் நீளத்தில் இல்லை. ஒரு செகண்ட் காணும் ஒருவரை அளந்து விடுவதற்கு சிபிக்கு அதில் பரிச்சாத்தியமில்லை. உழைத்து பார்த்தால் தான் உள்ளங்கையின் வலி தெரியும். இன்னமா சமித்தாவின் குடும்பத்தினையும் மாமன் குடும்பத்தினையும் தமிழின் குடும்பத்தினையும் சிபியால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சொத்தினை காப்பாற்ற சிபி என்ன முயற்சி செய்கின்றான்? ஒன்றுமில்லையே. ஏனென்றால் இந்த சொத்தில் எவ்வளவு சிபி உழைத்திருக்கின்றான். கல்யாணம் ஒன்றுதான் எங்களது உரிமை என்று சொல்வதற்கு சிபி, நீ உழைத்து சொத்து சேர்த்திருக்க வேண்டும். ஆனால் இங்கு நீ ஒன்றும் உழைக்கவில்லையே. அப்போ கல்யாண உரிமையும் ஜனாமாவிற்குத்தான் உண்டு. ஏன் மீனார்வுக்கு கூட இல்லை? மன்னிப்பு கேட்டு மன்றியிட்டாலும் சிபி தமிழுக்குச் செய்த துரோகம் மன்னிக்கப்பட மாட்டாது. சொத்தினை அடைவதற்கு கழுகு மாதிரி சுற்றித் திரியும் சம்யுக்தாவும் அவள் குடும்பமும். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. இடையிடையில் சிபியின் உள்ளுணர்வு, அதாவது தெய்வத்தின் காவல் அவனை காப்பாற்றுகின்றது போலும். அதாவது தமிழைக் கண்டதும் ஏன் Tamil நடுகவும் வேலை செய்கின்றாள் என்று தன்னகத்தை கூட்டிச் சென்று மேடையில் நிற்பாட்டிய சிபி பிறகு ஏனோ உடைந்து போகின்றான். அவனின் மனச்சாட்சியானது தமிழுக்கு தான் செய்த துரோகங்கள் முன்னிற்கு நிற்கின்றன. அதனால் இவை சிபியை ஒன்றும் தானாக சிந்திக்க விடுவதாக இல்லை. சிபிக்கு தெரியும் இந்த கல்யாணம் ஒரு சும்மா நடைபெறும் நிகழ்வென்று. தனது நீண்டகால நண்பியான சம்யுக்தாவை ரொம்ப நம்புகின்றான். ஆனால் அவளும் தனக்கு எதிராக செயல்படுகின்றாள் என்று புரிந்து கொள்ளாத அளவிற்கு மதுபானத்தினை கொடுத்து மதியிழக்க வைத்திருக்கின்றார்கள். இந்த விஷயத்தில் கூட அவனது பக்கமாக இருக்கும் கேடி, சேது எங்கு போய்விட்டனர்? சிபியை யாரும் குடிக்க வைக்கின்றார்களா அல்லது சிபியை தானே குடிக்கின்றானா தெரியவில்லை. ஏனென்று புரியவும் இல்லை. தமிழையும் சிபியையும் அந்த அறைக்கு வரச் சொன்னது யாரு? ஜனாமா என்றால் ஜனமா எங்கே? அப்போது ஜனாமா அந்த அறையினுள் இல்லை என்றால் ஜனாமா இவர்கள் இருவரையும் வரச் சொல்லவில்லை என்றுதான் விளங்குகின்றது. அப்போ யாரோ திட்டம் போட்டுத்தான் வரச் சொல்லி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழையும் சிபியையும் போட்டோ பிடித்தது யாரு? அதனை எல்லோருக்கும் அனுப்பியது யாரு? இதனை செய்தது கணேசனா அல்லது மாறனா அல்லது வெற்றியா அல்லது பிரேமா? இது நல்ல நோக்கத்தோடே செய்யப்பட்டிருந்தால் அது மாறனாகவோ அல்லது வெற்றியாகவோ இருக்க முடியாது. ஏனென்றால் இது தமிழது கரெக்டரோட சம்பந்தமாகின்றது. மாறாக கணேசன் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது தமிழை ஒரு கூடாதவள் என்று மற்றவர்களுக்கு காட்டி வந்த அனைவரின் முன்னாலும் தமிழை மரியாதைனப்படுத்தி வெளியே துரத்திவிட ஒரு முயற்சியாகவும் இது இருக்கலாம்.
அடுத்தது பிரேமாகவும் இருக்கலாம். இதற்கு கணேசனின் காரணத்தோடு இவனின் காரணமும் ஒன்றாக அமைவதாகவும் இருக்கின்றது. இவர்கள் இல்லையென்றால் தமிழின் நல்ல காரியத்திற்கென்றால் வெற்றி அல்லது மாறனாகவும் இருக்கலாம். தாங்கள் செய்த கல்யாணம் மாதிரி விரும்பிய வாழ்க்கையினை அமைத்துக் கொள்வதற்கு இவர்களை சேர்த்து வைப்பதற்காக இந்த முரட்டு வழியினையும் கையாண்டிருக்கலாம். இல்லாவிட்டால் கணேசனோ பிரேமோவால் கூடாத நோக்கத்தோடு செய்யப்பட்ட இந்த காரியத்தினை வெற்றி தனக்கு சாதகமாக பயன்படுத்தியும் இருக்கலாம் அல்லவா? இன்று இது கடைசி இரவு சிபிக்கு. தனது வாழ்க்கையினை நல்ல முறையில் முடிவெடுப்பதற்கு. சரி, தமிழுக்கு துரோகம் செய்துவிட்டால் தமிழின் முன்னால் நீ அழுதது காணும், அவளின் காலிலாவது விழுந்து பார், கௌரவத்தினை பார்க்காதே, விழுந்துவிடு, Tamil இறங்காமலா விடுவாள், நீ அழுததை கூட அவளால் தாங்க முடியவில்லையே, அப்பவும் அவள் அழாதேயுங்க சார் என்று சிபிக்கு ஆறுதல் சொல்லுகின்றாள். இன்னமும் கொஞ்சமென்றால் Tamil அவளும் அழுது விடுவாள். அது சிபிக்கு புரியவில்லையே. அத்துடன் அவளின் கண்களில் உள்ள காதல் சிபிக்கு தெரியவில்லையா? இத்தனைக்கும் சம்யுக்தாவின் கண்களில் காதல் தெரிகின்றதா? எப்பனும் இல்லை. அதுகூட சிபிக்கு விளங்கவில்லை. யோசிக்கும் நிலையில் சிபி இப்போது இல்லையே, ஒரு மயக்க நிலையினில் அல்லவா இருக்கின்றான். இதற்கு சம்யுக்தாவின் குடும்பத்தினதும் கணேசனின் குள்ளத்தனத்தினையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். இதில் தமிழின் தகப்பனின் கதை உள்ளிட்டால் அதனை நிரூபிப்பதற்கு மாறனும் வீராவும் பொய்ச்சாட்சி சொன்னவனை கொண்டு வர வேண்டும். அத்துடன் கணேசனுக்கும் குறிஞ்சிநாதனுக்கும் உள்ள உள்ளான தொடர்புகள் தமிழினால் வெளிவர வேண்டும். அது மட்டுமல்லாமல் வெற்றியின் மனைவி துளசியின் வருகையால் இங்கு சில சமயம் சம்யுக்தாவின் குடும்பத்தின் குளறுபடிகள் வெளியே தெரிய வரலாம். பலவிதமான ஊகங்கள். மாறன் சொன்னது போன்று இது ஒரு இடியப்பச் சிக்கலிலும் சிக்கலானதொன்று. இந்த சிக்கல் சுலபமாக தீரும். கையை கும்பிட்டு சிபியின் மேலே தான் வைத்த காதலானது உண்மையென்று அந்த அம்மாளினை சாட்சியாக வைத்து பூக்குழியினுள் இறங்கினாளே Tamil, அவளை அந்த அம்மன் கைவிட்டு விடுவாளா? பார்த்துடுவோம் சூழ்ச்சியா தெய்வமாக என்று. இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.